தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வாக்கியம். உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதையும் சிநேகிதனையும் விட்டுவிடாதே. உன் ஆபத்து காலத்தில் உன் சகோதரனுடைய வீட்டிற்கு போகாதே. தூரத்தில் உள்ள சகோதரனிலும் சமீபத்தில் உள்ள அயலானே வாசி. இந்த வேத வாக்கியம் கிறிஸ்தவர்களாய் வாழ்கிற நமக்கு சிலருக்கு இது நடந்திருக்கலாம், சிலருக்கு நடக்கப் போகிறதா இருக்கலாம், சிலருக்கு நடந்து முடிந்திருக்கலாம். அந்த வேத வாக்கியத்தை நீங்கள் மீண்டும் வாசித்தால் அதன் அர்த்தங்கள் உங்களுக்கு ஆழமாக புரியும் என்று நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய சிநேகிதரையும் விட்டுவிடாதுங்கள். உங்களுடைய பெற்றோர்களுடைய சிநேகிதர், குறிப்பாக உங்கள் தகப்பனுடைய சிநேகிதரையும் விட்டு விடாதேயுங்கள். அவர்களை பற்றி கொள்ளுங்கள். ஆபத்து காலத்தில் உங்களுடைய சகோதரன் வீட்டிற்கு செல்வதை விட தூரத்தில் உள்ள சகோதரனிலும் அருகில் உள்ள பக்கத்து வீட்டுக்காரர், உங்கள் கண்பு முன் தெரிகிறவர்கள், அவர்களை நாடுங்கள். இது எங்களுடைய வீட்டிலும் நடக்கிறது. எல்லா காரியங்களையும் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் எல்லாருடைய வீட்டிலும் காரியங்கள் எல்லோருக்கும் ஒரே போல் இருக்காது. உங்கள் சகோதரர்கள் சகோதரிகள் நீங்கள் நினைப்பது போல் தேவனுடைய காரியங்கள் இல்லை என்றால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். கிறிஸ்துவுக்குள் உள்ள சகோதர சகோதரிகளிடம் ஐக்கியமாயிருந்து நீங்கள் தேவனுடைய காரியங்களில் தெளிவான புத்தியுடன் முன்னோக்கி செல்லுங்கள். உங்களுக்கு ஆபத்து காலங்கள் வரும்பொழுது தேவன் யாரையாவது கொண்டு உங்களுக்கு உதவி செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.